பாஜகவிடம் பல்பு வாங்கிய திமுக. அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து இடி வழக்கில் வந்து தடை வாங்கியிருக்காங்க, இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க திமுக. பட் சந்தோஷம் நினச்சி நிற்கல அவங்களுக்கு, பாவம். கவனிச்சிங்கன்னா இப்போ வந்து தமிழக உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் வந்து தடை விதிச்சிருக்காங்க, இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இப்போ என்ன கவனிச்சிங்கன்னா திமுகவோட இதுவே என்ன, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு பேசி திரிவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கவனிச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முந்தி வந்து துணைவேந்தர் வந்து கவர்மெண்ட்டே நியமிக்கலாம், கவர்னருக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்தது. ஸோ உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க, என்ன வந்து டிலே பண்ணிங்கன்னா வந்து அது உங்களுக்கே தான், நான் கவர்மெண்ட்டே அதை வந்து ரூலாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம். அதுவே வந்து அது கிரே ஏரியா தான். அதை முடியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அப்பாயின்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க இப்போது தமிழக அரசாங்கம். உடனே வந்து BJP ஆள் ஒருத்தர் வந்து ஒரு கோர்ட்டில் வந்து மனு போட்டு தடை வாங்கியிருக்காரு. ஸோ என்ன வேடிக்கைன்னா வந்து 1 மந்த் இப்போ கவர்மெண்ட் இது நீதிமன்றம் வந்து ரெசஸ் போகும், இப்போ கோடை கால விடுமுறைன்னு போவாங்க. அதை அது மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் என்னென்னா வந்து இவங்க டிஎம்கேவோட ஆளுங்களாம் வக்கீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. இதில் என்னென்னா அவங்களுக்கு வந்து எல்லாம் பொறுத்து தாங்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா திமுகவால் அவங்க எதிர்ப்பாக பண்ண உடனே முள்ளம் கற்பிக்கிறாங்க. இப்போ இதே வந்து ஜெயலலிதா வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு மெயினான காரணமே பார்த்தோம்னா வந்து DMK வந்து வழக்காடினாங்க. அப்போது இந்த வழக்கு வந்து தமிழ்நாட்டிலே நடந்திருந்ததுன்னா இந்த வந்து குஜராத்தோட வழக்கு பெஸ்ட் பேக்கரி கேஸ் மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு மாற்றினாங்க. அப்படி தான் வந்து குன்ஹா தீர்ப்பு வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக. ஸோ அப்போ யாருமே வந்து சொல்லலை நீ உள்நோக்கமாக இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு வந்து எதிராக வரும்போது உடனே வந்து அவர் BJP ஆளுன்னு பேச வேண்டியது, சாதகமாக வந்ததுன்னா நாங்கள் வந்து வந்து மாநில சுயாட்சி வந்து வெற்றி பெற்று விட்டது அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. ஸோ அதனால் திமுக டெஃபினட்டாக ஒரு செட்பேக் தான். பட் எனவே உச்சநீதிமன்ற வழக்கம் போல் என்ன போகாது போகும். அது என்னென்னா மெயினாக தடை வாங்கிட்டாங்க BJP வெற்றிகரமாக, அதுதான் வந்து பாராட்டுக்குரியது. டெஃபினட்டாக வந்து முள்ளால் எடுத்திருக்காங்க BJP. நல்லது தான் நடந்திருக்கு. ஜெய்ஹிந்த்.